மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர்கள் குறிப்பிடுகிற போது நாற்பது கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பத்தொன்பது இருபதாம் ஆண்டு இன்றைய எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் அந்த நிதிகள் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் இரண்டு ஆண்டு காலம் முடிக்கப்பட்டன. முடிக்கப்பட்ட போதும் இருபத்தாறு கிலோமீட்டர்கள் அங்கே சுற்றுச்சுவர்கள் மட்டும் கட்டப்பட்டிருக்கிறது. முழுமையாக காங்கிரீட் ஆறு கிலோமீட்டர் போடப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதனுடைய கிளை வாய்க்காலாக இருக்கிற சிங்கம் பிரிவு வாய்க்கால் என்பது நீண்ட நெடுங்காலமாக முந்நூறு ஆண்டு காலத்திற்கு முன்னாலே அந்த வாய்க்கால் வெட்டப்பட்ட வாய்க்கால், அதிலே கிளை வாய்க்கால், அதிலே தண்ணீர் செல்கிற போது அடிக்கடி அந்த கிளை வாய்க்கால் உடைகிறது. அதே நேரத்தில் வெள்ளப்பெருக்கு வருகிற போது கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து தண்ணீர் வருகிற போது அடிக்கடி அந்த வாய்க்கால் உடைகிற நிலை இருக்கிறது. ஆகவே அரசு இதை மனதிலே கொண்டு அதை சீர் செய்வதற்கு இந்த ஆண்டே அந்த பணிகளை துவங்குவதற்கு அரசு முன்வருமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
தலைவர்களே, கேள்வி பெரு வாய்க்காலை பற்றி, துணை கேள்வி சிறு வாய்க்காலை பற்றி தாங்கள் சொன்ன காரணத்தால் அதையும் அரசு எடுத்து செய்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் செங்கோட்டையன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இருக்கின்ற போது அறுபது ஆண்டு கனவுகளாக இருக்கிற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயிலே அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டு தொண்ணூறு சதவீதம் அந்த ஆட்சியிலே முடிக்கப்பட்டன. பத்து சதவீத பணிகளும் நீங்கள் இரண்டு ஆண்டு காலத்திலே முடிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இருந்தபோதிலும் சோதனை ஓட்டம் என்ற முறையில் சில இடங்களுக்கு ஏரிகளுக்கும் குளங்களுக்கும் சில ஏரிகளுக்கு தண்ணீர் வரவில்லை என்ற அச்சம் மக்களிடத்திலே இருக்கிறது. அதை உடனடியாக அரசு பரிசீலிக்குமா என்பதையும், அதே நேரத்தில் விடுபட்டிருக்கிற ஏரிகள் குளங்களை சேர்த்துவதற்கு அரசு இந்த ஆண்டு முயற்சிகள் மேற்கொள்ளுமா என்பதை உங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, இதனுடைய பணிகள் பெரும்பாலும் முடிந்துவிட்டது. சில நேரங்களில் பைப்புகள் பதிக்கிற இடத்தில் அந்த நிலச்சுவார்ந்தார்களுக்கு தர வேண்டிய பணத்தினுடைய பாக்கி இருக்கிற காரணத்தால் அதை கொடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. விரைவில் இதை துவக்க விழாவை செய்யலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் சுந்தரம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில நீர்வளத்துறையில பல்வேறு திட்டங்கள் புதிதாக கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. அதில் ஏற்கனவே காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் ஏரிகள் நிறைந்த மாவட்டம் என்று சொல்வார்கள். அந்த மாவட்டங்களில் உள்ள ஏரிகள் ஏரிகள் பழுதடைந்திருக்குது. கால்வாய்கள் பழுதடைந்து மதகுகள் பழுதடைந்திருக்கின்றன. எனவே அதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், அண்ணன் அவர்கள் அந்த நிதியை ஒதுக்கி அவைகளை சீரமைத்திட முன் வருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர்கள் சொன்னது உண்மைதான். காரணம், பல ஆண்டு காலமாக அதையெல்லாம் செப்பனப்படாத காரணத்தால் மதகுகள்லாம் இடிந்து இருக்கிறது. இந்த ஆண்டு அப்படிப்பட்ட ஏரிகளை எடுப்பதற்கு கணக்கு எடுத்திருக்கிறோம். விரைவில் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டு பழுது பார்க்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர்.